ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்க நான் கடவுள்கிட்ட என்னோட பிரார்த்தனையை வைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பொன்முட்டையிடும் வாத்து கதையை தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஒரு கதை தான். ஆனாலும் இன்றைக்கி இந்த கதையை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பொன்முட்டையிடும் வாத்து கதை. இப்படி கூட பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற தலைப்பில் கூட இந்த கதையை நம்ம அதிகமாக கேட்டிருக்கோம் இல்லையா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தாங்க. அவங்க வாத்துகள் நிறைய வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்பவே ஏழை. அவங்க வீட்டோட செலவுகளை பார்க்குறதுக்கு கூட அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் அவங்க வாத்தில் ஒரு வாத்து கோல்டன் கலரில் ஒரு எக் போட்டுச்சு. அவங்களுக்கு ஒரு சந்தேகம், என்னடா இது, இந்த வாத்து கோல்டன் கலர் எக்கு போடுதே அப்படின்னு. சரி செக் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா உண்மையிலேயே அது ஒரு தங்க முட்டை. அப்புறவு அந்த வாத்தை கவனமாக பார்த்து அந்த முட்டையை விற்று விற்று அந்த விவசாயி நல்லாவே ஒரு பணக்காரர் ஆயிட்டார். ஓரளவு பணம் வந்துச்சு. ஆனாலும் அவருக்கு ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியலை. என்ன பண்ணாங்க, டெய்லி ஒவ்வொரு எக்காக இது போட்டுட்டு இருந்துச்சு, முட்டை போட்டுட்டு இருந்துச்சு. இதை ஒன்று ஒன்றா விற்று நம்ம கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணக்காரர் ஆகிறதுக்கு பதிலாட்டு ஒரேடியாக அந்த வாத்தை வெட்டி பார்த்தோன்னா நிறைய முட்டை, அவ்வளோ முட்டையும் கிடச்சிடும்ல அப்படின்னு நினச்சி என்ன பண்ணிட்டாங்க, அந்த வாத்தை எடுத்துகிட்டு போய் வெட்டிட்டாங்க. ஆனால் உள்ளே இருந்தது ஒரே ஒரு முட்டை. அந்த வாத்தும் இறந்து போச்சு. அந்த விவசாயி கதறி கதறி அழுதாராம். அச்சச்சோ, அழகாட்டு இந்த வாத்தை பத்திரமா வச்சுருந்தோம்னா டெய்லி ஒவ்வொரு முட்டையாவது கிடச்சிருக்குமே, அதை வச்சு இப்போ எப்படி சிறுக சிறுக சேமித்து நம்ம ஒரு பணக்காரர் ஆனோமோ அதே மாதிரி இப்போவும் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கலாமே, அவசரப்பட்டு வாத்தை வெட்டிட்டோமே, இப்போ வாத்தும் போச்சு, இனி தங்க முட்டையும் போச்சேன்னு ரொம்பவே அழுதாராம். இந்த விவசாயியை போல தான் நமது வாழ்க்கையும். அந்த வாத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. அந்த தங்க முட்டைங்கிறது என்னென்னா நம்மளுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அழகான சந்தர்ப்பங்கள். அந்த சந்தர்ப்பத்தை பிடிச்சி அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக தான் பார்க்கணும். சடனாக ஒரே நாளில் நம்ம பெரிய ஆளாக ஆயிடணும், இல்லைன்னா நம்ம ஒரே நாளில் இதை மாற்றிடணும், எதையாவது புதுசாக செஞ்சிடணும் அப்படின்னு என்றைக்குமே பெருசாக ஆசைப்பட்டு நஷ்டம் அடையக்கூடாது. இந்த கதை பேராசையை மட்டும் காட்டுறது இல்லை, நம்ம வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாடம். எந்த விஷயமும் மெல்ல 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 தான் நடக்கும்.
உடனடியாக மாற்றணும், உடனடியாக எதுவும் செய்யணும் அப்படின்னு என்றைக்கும் அவசரப்பட்டு முடிவெடுத்து அந்த தப்பை நம்ம என்றைக்குமே செய்யக்கூடாது. ஓகே காய்ஸ், இதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த கதையை இப்படி ஒரு கண்ணோட்டத்தில் கூட பார்க்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி இந்த கதையை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது யாருன்னா BuyMote general grocery purchasing mobile app. இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேசிங் ஆப். இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் நம்மளோட இந்த கதையை நீங்கள் கேட்டுட்டு இருந்ததுக்கு. இதே மாதிரி இனி ஒரு நல்ல கதை, இல்லைன்னா நல்ல ஒரு கவிதை, இல்லை எனக்கு பிடிச்ச நல்ல ஒரு டாப்பிக்கில் உங்களை அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you, bye. Bye bye.
Thank you guys. Bye bye.
Bye bye.
Bye Purusoth.
Bye.